Hi hello how are you? இன்னும் S L bubblegum YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத கலிப்பே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஒவ்வொரு சீரியஸ் ஆகலாம் ஒன்றும் இல்லை, போர் அடிக்குது.
சொல்லிட்டு கிளம்பு.
ஸோ வந்து டைம் போகுது இல்லை, வேறு ரெண்டு பக்கத்து வீடு தான். ஸோ வந்து சந்திக்க வந்தோம். ஸோ வந்து எத்தனை ஷோ வந்து ஒரு ஷோ வந்து இல்லை. உங்கள்கிட்ட கொஞ்சம் கேள்வி கேட்குறேன், எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸுக்கு வந்து விட சொல்லுங்கள் நீங்கள்.
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
என்ன கேள்வி தான் கேட்க போறீங்களோ தெரியும்.
சரி, இல்லை எல்லாம் இதுக்கு முதல்ல இது படத்தில் வந்திருந்த படத்தில் பார்த்துருப்பீங்க, இல்லாட்டி சின்ன பிள்ளைகளுக்குலாம் தெரியும். இதுக்கான விட கொஞ்சம் விட தெரியாதாக்கள் என்டர்டைன்மெண்ட் பண்ணிக்கோங்க, விட தெரிஞ்சாக்கள்.
உனக்கு வெக்கமா இல்ல?
ஸோ நாங்கள் போவோமே, நாங்கள்
ஏன் ஒரு முறை?
இப்படி போவோம். சரி, என்னடா முதலாவது கேள்வி என்னன்னு சொன்னால் முதலாவது கேள்வி என்னன்னு சொன்னால் சப்பு ஆ நீங்கள் ஒரு ஹெலிகாப்டரில் போகிறீங்க ஹெலிகாப்டரில் போகிறீங்க உங்களுக்கு வந்து வலது கையில் பத்து போட்டிருக்கு. பத்து போட்டிருக்குன்னு தெரியும் தானே, அடிபட்டா பட்டுறது பத்து போடுவாங்க.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
அந்த பத்து இல்லை,
ஹைவேஸ் ரோட்ல புளிய மரத்துக்கு நம்பர் போட்ட மாதிரி போட்டிருக்கான் பாருங்க.
அந்த கையில் ஒரு மாதிரி அந்த ஆயுர்வேத மருந்தெல்லாம் போட்டு கட்டுவாங்க இயற்கை மூலியமாக.
ஆ ஆ ஆ
அப்படி பத்து போட்டிருக்கு சரியா, முட்டையெல்லாம் போட்டு கத்துவாங்க, பத்து பத்துவாங்க, சி கட்டுவாங்க சரியா.
கட்டுவாங்க. நான் எங்கேயோ கீழே விழுந்திருக்கேன், எனக்கு காயில அடிபட்டிருக்கு, அதுக்கு பத்து போட்டுருக்கேன்.
சரி, அது ஏதோ ஹெலிகாப்டரில் போகிறீங்க, ஹெலிகாப்டரில் போகல உங்களுக்கு கையில் பத்து போட்டிருக்கு, பத்து கல் கொண்டு போகிறீங்க, சரி பதினோரு கல் கொண்டு போகிறீங்க சரியா, பதினோரு கல் கொண்டு போகிறீங்க.
ஆ ஆ பத்து போட்டு பதினோரு கல். ஆ
வலது பக்கம் ஒரு ஜன்னல், இடது பக்கம் ஒரு ஜன்னல் ஹெலிகாப்டரில் சரியா.
ஆ
உங்கள் நீங்களும் பைலட்டு மட்டும்தான் இருக்கீங்க.
ஆ
பைலட்டா ஹெலிகாப்டர் ஒரு ஆள் பேர் சரியா, அவருமே இருக்கீங்க
ஆ
உனக்கு வெக்கமா இல்ல?
சரியா. நீங்கள் வந்து ஒரு கல்லை ஹெலிகாப்டர் வந்து பேலன்ஸ் இல்லாமல் போய் பைலட் சொல்கிறார் வந்து ஒரு கல்லை தூக்கி கீழே போடுங்க. அப்போ நீங்கள் பத்து போட்ட கையால் ஒரு கல்லை தூக்கி கீழே போடுறீங்க பச்சை கலர் ஜன்னலால் சரியா.
ஆ ஆ
இப்போ வந்து ஹெலிகாப்டரில் எத்தனை கல் மிச்சம் இருக்குது?
பத்து போட்ட கையால் பதினோரு கல்லில் ஒரு கல்லில் போட்டேன். ஒரு கல்லை தானே போட்டேன்.
ஒரு கல்லை கீழே போடுறீங்க.
ஒரு கல்லை கீழே போட்டதால அதில் பத்து கல் தான் மிச்சம் இருக்கணும்.
சரி, நீங்கள் உங்களுக்கு கேள்விக்கு விடைய சரியாக சொல்லிட்டீங்க.
பத் சரியா சொல்லிட்டேன். ஆ
சரி, ஓகே, நீங்கள் விட சொல்லிட்டீங்க தானே.
ஆ
இப்போ நீங்கள் மற்ற கேள்விக்கெல்லாம் விடைய சொல்லுங்கள். இப்போ வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு ஒட்டகச்சிவிங்கி ஒன்று கிடைக்குது, பெரிய ஒட்டகச்சிவிங்கி சரியா.
ஆ
அந்த ஒட்டகச்சிவிங்கிற சைஸுக்கு ஒரு இதுவும் கிடைக்குது, என்னது, ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று கிடைக்குது சரியா.
ஆ ஆ
அந்த ஃப்ரிட்ஜை அந்த ஃப்ரிட்ஜை வந்து அந்த ஃப்ரிட்ஜை மூன்று ஸ்டெப்பில் அந்த ஒட்டகச்சிவிங்கியை மூன்று ஸ்டெப்பில் தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே போடுங்க பாப்போம்.
கழுத்தை வெட்டுவேன், காலை வெட்டுவேன், உடம்பு ரெண்டாக தானே வெட்டணும்.
ம் ம்
அப்போ நாலாவது.
யோசிங்க. சரி, நான் சிம்பிளாக சொல்கிறேனே.
ஆ
கதவை திறக்கிறீங்க, ஒட்டகச்சிவிங்கி வைக்கிறீங்க, கதவை மூடுறீங்க.
ஆ
இந்த ஒட்ட ஃப்ரிட்ஜை வந்து ஒட்டகச்சிவிங்கிற சைஸ் ஃப்ரிட்ஜ் தானே, அதையும் கழுத்தை வெட்டணும்
ஆ
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
சரியா. சரி, இப்போ ஓகே, இப்போ விளங்கிட்டு தானே. இப்போ வந்து உங்கள்கிட்ட இன்னொரு ஒட்டகச்சிவிங்கி கிடைக்குது சரியா.
ஆ குசும்பு குசும்பு கேள்வி தான் கேட்பீங்க இல்லையா?
சரியா, இன்னொரு ஒட்டகச்சிவிங்கி கிடைக்குது.
ஆ ஆ
நீங்கள் வந்து அந்த ஒட்டகச்சிவிங்கி தூக்கி, சாரி, யானை ஒன்று கிடைக்குது, அந்த யானையை தூக்கி அந்த ஒட்ட அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைங்க பார்ப்போம்.
ஆ ஆ யானை யானையை தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறது வந்து சாத்தியப்படாது இல்லையா?
ஏ
கஷ்டம். ஏன் சொன்ன யானையோட அளவு ஃப்ரிட்ஜ் இல்லையா? அது
சார், ஒட்டகச்சிவிங்கிற அளவு ஃப்ரிட்ஜ் தானே, பெருசு வேறுமே.
எனக்கு தெரியாது, நீங்களே சொல்லுங்க. அப்படி
சரி, நீ நான் நான் முதலாவது கேள்விக்கு விட சொன்னேனே, என்னென்னா கதவை திறக்கிறோம், ஒட்டோஜிங்கி வைக்கிறோம், கதவை மூடுறோம். அதே மாதிரி யானையை எப்படி வைப்பீங்க?
ஆ கதவை திறக்கிறோம், யானையை உள்ளுக்க போடுறோம், கதவை மூடுறோம்.
அப்போ ஒட்டோஜிங்கி யார் வெளியே எடுக்கிற?
ஆ
காட்டில் சிங்கத்துக்கு பர்த்டே, சரியா? காட்டில் சிங்கத்துக்கு பர்த்டே, எல்லா மிருகமும் வந்திருக்கு, எல்லா மிருகமும் வந்திருக்கு, ஒரே ஒரு மிருகம் வரல.
ஆ ஆ
இது
காட்டில் சிங்கத்துக்கு பெட்டு எல்லாமே.
ஆ சொல்ல மறந்த முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால்,
ஆ
சிங்கத்தில் வீடு வந்திருக்கு. காலை ஆரம்பித்து அறுபத்தி மூணு கிலோமீட்டரில் சிங்கத்துக்கு அறுபத்தி மூணாவது பர்த்டே. பின்னரம் ஆறு முப்பதுக்கு தான் பர்த்டே ஃபங்க்ஷன். கேக் கட்ட போகிறாங்க, கேக் கட்ட போகிறாங்க, கேக்.
ஆ
சரியா? அவன் வந்து யாரும் வரல,
கேக் வெட்ட போகிறாங்க. சிங்கத்துக்கு தான் பெட்டு, சிங்கம் தான் வரலையோ?
இல்லை யானை வரல, ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு மூட்டிங்க.
ஆ
சரியாப்பா, இந்த கேள்விக்கு விட தெரிஞ்சாக்கள் சிரிச்சிட்டு இருப்பீங்க. சரி, விட தெரியாதாக்கள் கொஞ்சம் சிரிச்சு கொள்ளட்டுமேன்னு சொல்லித்தான். சரியா? சரி, இப்போ வந்து இன்னொரு கேள்வி. சரியா? நீங்கள் வந்து வேலை ஒன்று இல்லாமல் உங்களுக்கு வந்து ஜூவில் வேலை கிடைக்குது.
ஆ
ஜூலன்னா அட்வென்ச்சர் மாதிரி, அந்த ஜூ இல்லை, அதுக்கு என்ன சொல்கிற, டிஸ்கவரி.
டிஸ்கவரியில்
டிஸ்கவரியில் வேலை கிடைக்குது. வந்து நீங்கள் வந்து என்ன செய்றீங்கடா சப்பு, உங்களுக்கு வந்து தாராங்க ஷூட் பண்ணிட்டு வரத்துக்கு.
ம்
சரி சரியா? தாராங்க கேம ஷூட் பண்ணிட்டு வர சொல்லி தாராங்க.
ஏதாச்சும் ஷூட் பண்ணலாம்.
உங்களோட கையில் ஒரு நல்ல லென்ஸில், பெரிய லென்ஸில் ஒரு கேமரா, சரியா?
ஆ ஆ ஆ ஆ
ஒரு கத்தி, ஒரு கண்ணாடி, சரியா? ஒரு லென்ஸ் கண்ணாடி ஒன்று தராங்க. அந்த கண்ணாடியில் வலது பக்க மூலையில் ஒரு முதலையோட த்ரீ டி லோகோ ஒன்று இருக்குது.
த்ரீ லோகோ.
ஓ சரியா?
ஆ
ஓகே. இப்போ வந்து நீங்கள் வந்து அதில் வந்து போட்டிருக்கு ஒரு குளம் ஒன்று இருக்குது.
ம் ஆ
நீங்கள் காட்டுக்குள்ளே போயிட்டீங்க, குளம் இல்லை, ஒரு மாதிரி ಏನோ தண்ணியெல்லாம் தேங்கி நிற்கிது.
ம் ஆ
சரி, பயத்தின படத்தில் என்ன காட்டுவாங்க அது மாதிரி. அதில் வந்து அதில் போட் போட்டிருக்கு, முதலைகள் உண்டு கவனம்னு சொல்லி இன்னொரு மொழியில் போட்டிருக்கு. நீங்கள் அதை கீழே அதை அப்படியோ சரி டிரான்ஸ்லேட் பண்ணி நீங்கள் வந்து இங்கிலீஷ்லேயோ தமிழ்லேயோ பார்த்துட்டீங்க.
ஆ
வேற ஒரு நாட்டில் எங்கேயோ நாட்டில் போயிருக்கீங்க.
ஆ
அப்போ முதலைகள் இருக்குது ஜாக்கிரதைன்னு இருந்திருக்கு அதில்.
ஆ
சரி, இப்போ நீங்கள் வந்து இறங்கிட்டீங்க, உள்ளே இறங்கிட்டீங்க.
ஆ
ஆனால் வந்து உங்களை ஒரு முதலையும் கடிக்கலையா மேடம்?
எல்லாம் ஜாக்கிரதைன்னு போட்டிருக்கீங்க, அதெல்லாம் ஜாக்கிரதை நான் போயிட்டுருக்கேன்.
இல்லை. இப்போ உங்களுக்கு வந்து நான் சொல்கிற கேள்வி நல்லா கேளுங்க. உங்களுக்கு வந்து ஒரு கண்ணாடி தான் இருக்குது. அந்த கண்ணாடியில் வந்து வலது பக்க மூலையில் வந்து முதலோட த்ரீ டி லோகோ ஒன்று இருக்குது.
ஆ
சரியா? த்ரீ டி லோகோ ஒன்று இருக்குது. முதலைகள் ஜாக்கிரதைன்னு சொல்லி போட் போட்டிருக்கு உள்ள உள்ள முதலை இருக்குது.
ஆ
ஆனால் வந்து நீங்கள் இறங்கிட்டீங்க. ஆனால் நீங்கள் அதை கண்டுட்டு கணக்கெடுக்காம இறங்கிட்டீங்க. ஆனால் உங்களை ஒரு முதலையும் கடிக்கலையாம், சாப்பிடலையாம், கரைச்சலும் பண்ணலையாம். ஏன் அது
த்ரீ டி லோகோ இருக்கிற முதலே கண்டு எல்லா முதலையும் நம்மளோட கூட்டாளி தான் நினச்சிட்டு போறியா?
அப்படி இல்லை.
ஆ
என்ன சீனண்டா, எல்லா முதலையும் சிங்கத்தில் பர்த்டே பார்ட்டி போயிட்டு.
ஆ
சரியா? ஆனால் நீங்கள் அப்படி இருந்தும் செத்து போயிடுறீங்க, செத்து போயிடுறீங்க சப்பு, செத்து போயிடுறீங்க. எப்படி செத்து போனீங்க?
செத்து போயிட்டேனா? உன்ட கேள்வி கேட்டு கேட்டே நான் செத்து போயிட்டேன் போல கிடக்கு.
இல்லை இல்லை
நீ கேள்வி கேட்டு கேட்டே நான் செத்து போயிட்டேன் போல கிடக்கு.
அந்த இல்லை, நீங்கள் ஹெலிகாப்டரில் போகக்குள்ள கல்ல ஒன்று தூக்கி போட்டீங்க, அது மண்டையில் வந்து விழுந்துட்டு. ஓகே, என்ஜாய் பண்ணியிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.
இப்படி இப்படி.
தெரியாதாக்கள் பார்த்து சிரிச்சு கொள்ளட்டும், தெரிஞ்சாக்கள் கமெண்ட்டில் வந்து கழுவி ஊற்றுறாதீங்க.
ஆ.
சின்ன fun. S L bubblegum YouTube channel subscribe பண்ணாத கழிப்பை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது எங்களோட சஃப்ராஸ்.
Bubble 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 gum பாடிமா கேப்பல rocket cooker hide and seek ஆளுமா.